ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான கம்பு கார தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தோசை நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரியே இந்த தோசைக்கு சட்னி, சாம்பார் எது வேணாலும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தோசை எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்லேருந்தே நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கம்பரிசி எடுத்திருக்கேன். இந்த கம்பு எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருந்ததுனால அதில் அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம நீங்கள் ரெண்டு கப்பு மூணு கப்பு கம்பு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து தான் நான் சேர்த்துருந்தேன். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே அந்த கம்பு கம்பரிசி வந்து கொஞ்சம் லேசாக உள்ளதில் மிதக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் வெளில எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக நான் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா தான் அந்த கம்பு நல்லா அரைப்படும், அரைக்க முடியும். அதுக்காக தான் இப்போ ஊறினதுக்கு அப்புறமா இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு சாதாரண ஒரு பொரியலுக்கு போடுவோம்ல அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுட்டா போதும். அது சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துக்கலாம். பொடிசா பொடிச்சு பொடிப்பாங்கல்ல அந்த மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம ஊற வச்சுருந்த கம்பரிசி உளுந்து எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக மிக்சி ஜார் நான் வந்து அளவு கம்மியாக எடுத்திருந்தனால மட்டும் இல்லாமல் மிக்சி ஜார் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நிறைய ஊற வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைனா ரெண்டு தடவை கூட மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சாச்சு. இதை அரைக்கிறது ரொம்ப ஈஸி தான். அஞ்சு மணி நேரம் ஊறினனால சீக்கிரம் அரைச்சணும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஊற்றி அரைக்கும் போது கம்மியாக ஊற்றிட்டு அரைங்க, வேணும்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா தோசை ஊற்றி எடுக்க முடியாதுல்ல, அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு இட்லி மாவெல்லாம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இது வேறு வேறு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கு அப்புறமா அந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கோம்ல, அதுலேயும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். ஏன்னா பார்த்து சேருங்க. நான் அதனால தான் ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே கம்மியாக தண்ணி சேர்த்தேன். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு வந்து இட்லி ஊற்றி எடுக்கிற அளவுக்கு தான் இருக்குது பக்குவம். இந்த அளவுக்கு நான் கெட்டியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு நீங்கள் அப்போவே ஊற்றி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்து எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் அதை ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சைடு ஓரங்களெல்லாம் நான் எடுத்து விட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் நான் வச்சு தான் அப்புறம் தோசை ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவை வந்து நான் மூடி போட்டு வச்சுட்டு மூணு மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன்.
இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கெட்டியான மாதிரி கொஞ்சம் உ உப்பி வந்திருக்கும்ல, அந்த மாதிரி வந்திருக்கு. அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தான் நான் வந்து தோசை ஊற்றி எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து இதை வந்து மாவை ரெண்டாக பிரிச்சுனா கூட கொஞ்சம் ஒரு அஞ்சாறு கரண்டி மாவை தனியாக எடுத்துகிட்டு இதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு கூட அதில் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அப்புறம் வேணுங்கிறப்ப கூட அதில் நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா இது கூட நீங்கள் என்ன விதமான சட்னி சாம்பார் எதானாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம யூஸ்வலாக தோசை ஊற்றுற மாதிரி தான் மேலே நெய் போட்டு ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுட்டு மறுபடியும் வேக வச்சுட்டு எடுக்க போகிறோம். தோசை வந்து வழக்கமாக ஊற்றி எடுக்கிற தோசையை விட ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும் தோசை. தோசைக்கல்ல கொஞ்சம் கூட ஒட்டாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து காரத்துக்காக சீரகம் போட்டிருக்கோம், ரெண்டாவது பச்சை மிளகாலாம் ஒரு மசாலா மாதிரி போட்டு அரைச்சி போட்டனால ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம யூஸ்வலாக அரிசிலே தோசை பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு தடவை சிறுதானியங்கள் சேர்த்துக்கோங்க. கம்பு தோசை, அதுக்கப்புறம் வரகு தோசை, இந்த மாதிரி நீங்கள் வரிசையாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.